நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நெல்லை பற்றி தான். ATT 59. இது நம்ம உலையகுண்டத்தில் சந்திரசேகருங்கிறவர் நட்டிருந்தார். ஏற்கனவே அவர் நாற்று விடும்போதே நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். 59 ATT 59. ரொம்ப நெல் டிமாண்டாக போயிட்டுருக்கு. நிறையா பேர் விசாரித்தாங்க. நெல் முடிஞ்சிருச்சு. நெல்லை பற்றி நல்லா தான் சொல்லியிருக்காங்க எல்லாருமே. நல்லாவும் தூர் கட்டியிருக்கு. நாங்கள் நேரடியாக போய் பார்த்தப்ப. இப்போ இது அறுவடை சமயத்தில் எத்தனை மூட்டை வருது என்னங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதோட விளைச்சலை சொல்லணும். ஆனால் நட்டிருந்தவங்களாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ கரெக்டாக நடவு நட்டு இது ஒரு 13-14 நாள் தான் ஆகுது. மறுபடியும் போய் இப்போ ஒரு உரம் ஜிங்க் சல்பேட் இதெல்லாம் போட்டிருக்கும்போது போய் வீடியோ எடுத்தோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதாவது இந்த உரம் போட்டதுக்கு அப்புறம் பயிர் எப்படி இருக்குது, ஜிங்க் சல்பேட்டு, ஒரு குருணை மருந்து, உரம் எல்லாம் கலந்து போட்டிருக்கு. இது போட்டதுக்கு அப்புறம் பயிர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பின்னாடி வருது. நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டே போகாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இது பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. விவசாயிகளோட நலனுக்காகவும் விவசாயத்தை பற்றி ஏதோ நாங்கள் செய்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது, எங்கள் நண்பர்கள் செய்கிறது, அவங்களோட சொந்த அனுபவத்தை தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் உட்காந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் அது இப்படி இது இப்படின்னு ஏதோ மிகைப்படுத்தி போடுறதோ இல்லை இல்லாததை சொல்கிறதோ எங்களோட நோக்கம் கிடையாது. என்ன ஒரிஜினலோ அதை மட்டும் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோவுக்கு போகலாம். இப்போ ATT 59 தான் இது. இந்த பாருங்கள் எப்படி கரெக்டாக 14 நாள் தான் ஆகுது, எப்படி தூர் அடிச்சிருக்கு பாருங்கள். செம்ம சாதாரணமாக நடவு நட்டது தான். ரொம்ப ரெண்டாவது நடவு நட்டு பயிரோட பயிர் வந்து 27 நாளில் தான் இது பயிர் அரித்து நட்டது. 27 நாளில் நட்டது. நடவு நட்டு 12-13 நாளில் 15-16 தூர் வெடிச்சிருச்சு. இப்போ நல்லா பயிர் நல்லா பக்காவாக நிற்கிது. வேற பாருங்கள். இதில் முக்கியமாக என்ன காரணம்னா, ஆரம்பத்தில் அவங்க நடவு நட்டத்துலேருந்து இப்போ அவரை நேரடியாக கேட்கும்போது நெல் நுண்ணூட்டம் மட்டும்தான் போட்டு நட்டிருக்காப்புல. அதாவது கடைசி உழவுக்கு முன்னாடி நெல் நுண்ணூட்டம் 2.5 கிலோ பேக்கிங்கில் உள்ளது. ஏக்கருக்கு 5 கிலோ அது மண்ணுலேயோ இல்லை எருவுலையோ கலந்து போட்டிருக்காப்புல. அதை பற்றின வீடியோ நாங்களும் அதை பயன்படுத்தியிருக்கோம். எங்கள் ஏரியாவில் தாராளமாக கிடைக்கிது, சில இடத்துல கிடைக்கலாங்கிறாங்க. அவங்க மட்டும் உங்கள் வேளாண்மை அலுவலரை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்குங்க. கடைசி உழவுக்கு அப்புறம் அதை போட்டிருக்காப்புல. அது மாதிரி நீங்களும் போட்டுருங்க. நடவு நட்டும் உங்களுக்கு அப்பங்க கிடைக்கலனா கூட நடவு நட்டு போடலாம், அதுக்கப்புறமும் போடலாம். அப்புறம் இன்னொன்று ஜிங்க் சல்பேட்டு, அப்புறம் களைக்கொல்லி போடுறது, அப்புறம் உரம் போடுறது எல்லாம் தனித்தனியாக போடும்போது ஆள் செலவு எக்கச்சக்கமாக வருதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. நம்ம நண்பர்கள் நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையும் கூட தான். நம்மளே போடுறதுன்னா கூட நம்ம போட்டுறலாம். இல்லை ஆள் வச்சு போடுறவங்க நிறையா போடுறம்போது நிறையா செலவாகுது, ஆள் செலவு நிறையா ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு ஒரு ரிசல்ட் எப்படி நல்லா கிடச்சிருக்குன்னா, ஜிங்க் சல்பேட்டு மோனோஹைட்ரேட்டு, இது வந்து ஜிங்கில் 33% இருக்குது, சல்பர் 15% இருக்குன்னு சொல்லி இது வந்து எம்ஆர்பி வந்து கிட்டத்தட்ட 900 ரூவா 950 ரூபா போட்டிருக்கு. ஆனால் 800 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இது பவர் அதிகங்கிறதுனால சாதாரணமாக நம்ம ஸ்விக்கு, இந்த ரோஸு, இந்த ஜிங்க்லலாம் 21% தான் இருக்கும். இது வந்து ஜிங்கு மோனோஹைட்ரேட்டில் வந்து 33%, சல்பர் வந்து 15% இருக்குது. ஏன்னா 5 கிலோ வந்து 800 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க எங்கள் ஏரியாவில். விலை கொஞ்சம் மாறுபடலாம், முன்ன பின்ன மாறுபடலாம். இது வந்து ஏக்கருக்கு 2.5 கிலோ போட்டால் போதுங்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம 800 ரூவாய்க்கு வாங்கி ஏக்கருக்கு 2.5 கிலோங்கும்போது 400 ரூவா அந்த கான்செப்ட் வந்துடுது. 10 கிலோ 400 ரூவா ஸ்பிக்கு. ரோஸ் வாங்கினோம்னா கொஞ்சம் விலை குறையும். ஆனால் ஸ்பிக்கு தான் நம்ம ஏரியாவில் அந்த ஸ்பிக்கு பேருங்கிறதுனால ஸ்பிக்குன்னு நல்லா பேராயிடுச்சு. அதனால் எல்லோரும் தான் அதான் கேட்டு வாங்குறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஜிங்க் சல்பேட்டில் வந்து நம்ம 2.5 கிலோ போட்டோம்னாவே போதும். அதில் இன்னும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, யூரியாவில் கலந்து போடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ இந்த ஜிங்க் சல்பேட்டு ஒரு ஏக்கருக்கு 2.5 கிலோ, அதாவது 5 கிலோ பாக்கெட் வாங்கினா 2 ஏக்கருக்கு போடலாம். அப்புறம் இந்த குருணை மருந்து, அந்த குளோரோன் ராணி ரிப்ரோல் 0.4% ஜிஆர்னு போட்டிருக்கு. இதுவும் வந்து நமக்கு ஒரு 40 நாள் வரைக்கும் எந்த பூச்சியும் இல்லாமல் பயிரை கண்ட்ரோல் பண்ணுது நல்லா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இவர் போட்டிருந்துருக்காப்புல. நாங்கள் போட்டதில்லை, இவர் இந்த நம்ம உலககுணத்தில் அவர் சேண்டை பிரியர் போட்டிருக்காப்புல, சந்திரசேகர். அவர் அண்ணா நச்சக்குட்டின்னு சொல்லுவோம். அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஏக்கர் நடவு நடுறவங்க இதெல்லாம் கண்டினியூவாக செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து இந்த போட்டாச்சுன்னா இது வந்து நெல்லை வந்து இந்த தண்டு துளைப்பானை, குருத்து பூச்சி இதெல்லாம் சுத்தமாக வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த குருணை மருந்தை கலந்து போடுறாங்களாம். குருணை மருந்தையும் தனியாக போடாமல் குருணை மருந்து plus zinc sulphate plus urea இது எல்லாத்தையுமே சரியான அளவில் கலந்து சரியானபடி நல்லா வீச தெரிஞ்சவங்களாம் அது வழக்கம் போல் அந்த சிந்தியில் வீசுறது இந்த போகிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி சிந்தியில் முறைப்படி வீசிட்ட வேண்டியதுதான். பயிர் நடவும் அந்த நம்ம வட இந்தியர்கள் நடுறது வந்து ஒத்தாள் சிந்தியில் அடிச்சு விட்டுறாங்க, கொஞ்சம் கலப்பாக நடுறது. அதில் வந்து சில இடத்துல வந்து நெல் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல கொஞ்சம் நெல் சரியில்லை, ஈல்டு குறையுது, ரொம்பவும் கலக்க நட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சாதாரணமாக நம்ம பொம்பளை ஆளுங்க நட்டது தான், ரெண்டாள் சிந்தி ரெண்டாள் பட்டாங்கிறது. பொதுவாக இந்த மாதிரி நீங்கள் நட்டிங்கன்னாவே போதும். நட்டுட்டு நம்ம இப்போ குறுவையில் பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் 25 நாளில் நீங்கள் நடுறது தான் நல்லது. ஆனால் இவர் அதிக நிலப்பரப்பு அதிகமாகிறதுனால நட்டு முடிக்கும் போது 29 நாள் ஆகிட்டுன்னு சொன்னாப்புல. ஆனால் பயிர் நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. 13 14 நாளில் நல்லா தூர் ஒடிச்சு இந்த கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. மொதல் உரம் கொடுக்கும்போது அதை தான் அது நீங்கள் வந்து ஸ்டார்ட் 3ஆம் நாள் வந்து நீங்கள் களைகொல்லி கவுன்சில் ஆக்டிவ் தான் போட்டிருக்காப்புல. கவுன்சில் ஆக்டிவ் வந்து உரத்துலேயும் கலந்து போடலாம். அந்த பாக்டம்பஸ்ஸு இல்லை யூரியா இல்லை டிஏ எதில் வேணாலும் கலந்து போடலாம். எரசு இந்த மாதிரி உள்ள களைக்கொல்லி மண்ணில் கலந்து போடலாம். ரிப்பீட் ப்ளஸ் பயன்படுத்துனீங்கன்னா அதை நீங்கள் தெளித்து விடலாம். களைக்கொல்லி இன்னும் நிறையா வகைகள் இருக்குது. என்னென்ன பில்லு இருக்கோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் என்ன களைக்கொல்லி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். கவுன்சில் ஆக்டிவ் மட்டும்தான் உரத்தில் கலந்து போடுறது. அதே மாதிரி இப்போ ஜிங்க் சல்பேட்டும் உரத்தில் கலந்து போடுறது வந்துட்டு இப்போ இந்த தனித்தனியாக மண்ணில் கலந்து போடுறதுக்கு, எருவில் கலந்து போடுறதுக்கெல்லாம் நம்ம இதில் மற்றபடி இந்த ஸ்பிங்கு, ஸ்பிக்கு இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக தனித்தனியாக தான் போட்டாகணும். நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த ஒரே ஒரு இப்போ புதுசாக போட்டிருக்க இந்த மருந்து இது மட்டும்தான் நம்ம உரத்தில் கலந்து போட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இதை வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரே செலவில் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிடலாம். போட்டாச்சா? அடுத்தது இவங்களுக்கு மருந்து அடிக்கிற செலவே எதுவும் கிடையாதுங்கிறாப்புல. மருந்து வந்து இனிமேல் கருது வர்ற டயத்தில் அதில் ஏதாவது நெல் பழம் அதெல்லாம் வந்து இந்த சம்பா தாளடியில் தான் வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தடவை ஏதாச்சும் மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா எதுவுமே தேவையில்லை. அடுத்த உரம் வந்து நம்ம பொட்டாசு இல்லை பொட்டாசில் யூரியா கலந்து போடலாம். இல்லைன்னா அதில் வந்து யூரியா ப்ளஸ் பொட்டாசு வேறு ஏதாச்சும் ஒன்று கலந்து போடுவோன்னு சொன்னாப்புல. டிஏபி இல்லைன்னா பேக்டம்பஸ் ஏதாச்சும் ஒன்று அந்த மாதிரி பண்ணிவிட்டு வரப்பு பில்லை சுத்தமாக அறுத்து விட்டுறது. வரப்பு பில்லை நீங்கள் சுத்தமாக அறுத்தீங்கன்னா தான் வரப்பு சுத்தமாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த வேர் வளர்ச்சியை பாருங்கள். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த ஜிங்க் சல்பேட் போட சொல்கிறது எதுக்காகன்னா, நம்ம நாற்று பறித்து இன்னொரு இடத்துல கொண்டு போகும்போது அந்த பயிரை வந்து இன்னொரு இடத்துல பிடுங்கி கொண்டு போய் வைக்கும்போது பயிர் கொஞ்சம் அது வந்து நம்ம கொஞ்சம் சேதப்படுத்தி கொண்டு போகிறது மாதிரி தான். ஒரு பயிரை பிடுங்கி இன்னொரு இடத்துல கொண்டு போய் ஊனும்போது அது உடனே போய் எல்லா சத்தையும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது இப்போ நமக்கே வந்து ஒரு ஒரு வாயில் ஒரு அடிபட்டு போயிடுது, இல்லை வாயில் புண்ணு ஏதாச்சும் ஒன்றுனா நமக்கு சாப்பிட முடியாது பாருங்கள். அந்த புண்ணு ஆறி அதுக்கப்புறம் பழைய நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நல்லா நம்மளால் சாப்பிட முடியும், எல்லாம் பண்ண முடியும். அந்த மாதிரி அந்த பயிரை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல ஊனி அது வந்து ஒரு 3 நாளில் வந்து ஸ்டெடி ஆகிடும். அது நடவு திரும்புதுன்னு சொல்கிறோம் பாருங்கள். 2ஆம் நாள் 3ஆம் நாள் 2 நாள் ஒரு மாதிரியாக இருக்கும். 3ஆம் நாள்லேருந்து பச்சை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பயிர் வந்து கால் ஊனிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜிங்க் சல்பேட்டு கொடுக்கும்போது பயிர் நல்லா ஏற்கனவே அந்த வேர் வளர்ச்சி, ஏற்கனவே மண்ணில் இருக்க உரம் எல்லாத்தையும் சூப்பராக எடுத்துரும். எடுத்துகிட்டு பயிர் அருமையாக வளர ஆரம்பிச்சிடும். தேவையான அந்த பசுமை மாறாமல் இருக்கும். பயிர் நெல் வரும்போது நெல்லை பதறு, அதாவது இந்த கரிக்கான்னு சொல்கிறோம் பாருங்க, அது இல்லாமல் நெல் நல்லா வாளிப்பாக நல்லா பளபளன்னு நல்லா இருக்கும். எடையும் நல்லா கூட வரும். அதுக்காக தான் ஜிங்க் சல்பேட் பயன்படுது. துத்தநாக குறைபாடு இதெல்லாம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதனால் ஜிங்க் சல்பேட்டு கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அது வந்து நம்ம 5 நாள்லேருந்து கிட்டத்தட்ட 25-30 நாள் வரைக்கும் போடலாம்னு தான் சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறது எதுக்காகனா, அது தேவையான சத்து இந்த மண்ணில் நம்ம ஏற்கனவே போட்டு நிறையா உரம் போட்டிருக்கோம் பாருங்கள், அதிலெல்லாம் என்னென்ன சத்து மிச்சமாக இருக்கோ அதெல்லாம் எடுத்து சரியான அளவில் நமக்கு நெல் பயிருக்கு கொடுத்துரும். அதுக்காக தான் ஸ்டார்டிங்லேயே போடுங்கன்னு சொல்கிறது.
நடவு நட போகிறப்ப அடியில் வந்து நீங்கள் நுண்ணூட்டங்கள் போட்டிங்கன்னா, அடுத்தது களைக்கொல்லி போட போகிறீங்க, அடுத்தது இந்த உரம் ஜிங்க் சல்பேட் கலந்து ஒன்றா போட்டுருங்க. அப்புறம் வந்து நீங்கள் தேவையில்லாமல் இந்த வேமு நிறையா கம்பெனியில் நிறையா விலை எக்கச்சக்கமான விலையில் போடுறாங்க. அதை வந்து நீங்கள் தேவையில்லாமல் வாங்கி பயன்படுத்த வேண்டியதில்லை. அதாவது நெல் நுண்ணூட்டம் நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேம் ரூட்ஸ் மேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா களைக்கொல்லி நிறையா வேம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு பூஞ்சானம் தான். அது மண்ணில் உள்ள சத்தை எடுத்து கொடுக்குறது தான் அந்த வேமோட வேலை. அதுக்கு நம்ம நெல் நுண்ணூட்டம் குறைச்ச விலை ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு நம்ம கிடைக்கும் போது நம்ம போய் தேவையில்லாமல் ஒரு கிலோ 200 300 செலவு பண்ணி நிற்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் நெல் நுண்ணூட்டம் அசோஸ்பைரில்லம் போட்டிங்கன்னா வேறு எதுவும் தேவையில்லை. ஜிங்க் சல்பேட் போட்டு இந்த உரம் அவ்வளோதான். இந்த பாருங்கள் பயிர், இப்போ பாருங்கள் பயிர் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி அனைத்து சத்துக்களும் கிடச்சி போய் பயிர் ஜம்முன்னு வந்துடும். இது வந்து எத்தனை மூட்டை வருது, என்ன விளைச்சல் வருது என்னங்கிறதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். அடுத்தது இப்போ இது வந்து இது 59 நெல் நடுறதை பற்றி தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்கள் நெல் 51 51 37 ரெண்டுமே நேரடி விதைப்பும் பண்ணியிருக்கோம், நெல் நடவு சாகும் பண்ணியிருக்கோம். ஒரு உரம் போட்டாச்சு, பயிர் ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. அடுத்த உரம் போடும்போது இன்னும் தெளிவான இது போடுறோம். அடுத்தது கடலை, சித்திரை மாதம் கடலை போடுறதை பற்றி நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தாங்க. அது விரைவில் வீடியோ போடுறோம், அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.